வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுனாவே ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நம்ம சேனலில். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு பெரிய லட்சியத்தோடு வாழ்பவர்கள். என்ன நடந்தாலும் சரி, தான் நினைக்கும் அந்த நல்ல இடத்த அடையாமல் விடந்தர விழு அடையாமல் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டம் நஷ்டம்னாலும் தாண்டி முன்னேறி போராடக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவாக அமையப்போகுது. ஏன்னா பல வருடமாக இந்த சிம்ம ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் பார்த்த விஷயங்கள் இனி அவர்கள் வாழ்க்கையில், ஏன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு வருஷம் முடிஞ்சு ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் இந்த கடந்த வருடம் மாதிரி இந்த வருடம் இருக்கக்கூடாதுப்பா, வரக்கூடிய வருடம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நல்லபடியாக இருக்கணும்னு எல்லார் மனதிலும் பலதா பலாயிரம் எண்ணங்கள் இருக்குது. சரிங்களா? அப்படி அந்த நல்ல எண்ணங்கள்லாம் அந்தந்த வருஷம் ஆரம்பமாகறப்ப நடந்து முடிஞ்சிருதா, நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சிலருக்கும் நடக்குது, பலருக்கும் நடக்கிறது இல்லை. அப்போது இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நல்லபடியாக ஆரம்பித்து வைக்கும், வெற்றிகரமாக அவங்க கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு அடுத்தடுத்த வருடங்களில் நல்லதை தன் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய, நல்லதை செய்யக்கூடிய ஒரு நபராக சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக முழுமையாக மாறிடுவாங்க. அவங்க லைஃப்பில் எது நடந்தாலும் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதற்காக ஒரு பதிவாக தான் இந்த பதிவை நான் பார்க்குறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகளை அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி அனைவரது வீட்டுக்குமே போயிருக்கு. எல்லாருமே நம்பி வாங்கினாங்க. வாங்கினவங்க இன்றைக்கி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் நல்லதை அவர்கள் அடைந்து விட்டார்கள் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஐயா nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா சிம்ம ராசிக்கார நண்பர்களே, நம்ம உங்களுக்கான பதிவை சொல்லும் போதே ஆரம்பிக்கும் போதே அந்த வார்த்தையில தான் நம்ம ஆரம்பிப்போம். என்னன்னா, எல்லாருக்கும் நல்லவங்களாலாம் வாழ முடியாது சிம்ம ராசிக்காரர்களால். அவங்களே நினச்சாலும் அது முடியாது. அவங்க லைஃப்பில் நீங்கள் என்ன வந்து நல்லதை நினச்சி எல்லாருக்கும் எல்லாம் பண்ணாலுமே உங்களுக்கான எதிரிகள் இருந்தே தீருவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள் நிச்சயமாக உங்களுக்கு இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் என்னதான் அவங்களுக்காக நல்லதே நான் யோசிக்கிறேன்னு நீங்கள் சொன்னாலும் அதை நம்ப மாட்டாங்க. உங்கள் மேலே நிறைய பொறாமை கொண்ட நபர்கள்லாம் இருப்பாங்க. உங்கள் மேலே எப்படா நீங்கள் தடுமாறி விரும்பீங்க, உங்களுக்கு என்ன கெட்ட பேரை உருவாக்கலாம், எப்படி வந்து இவங்களை ஏன் இதெல்லாம் உங்களுக்கு யோசிக்கிறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க அவங்களுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சில உண்மைகளை உரக்க சொல்லியிருப்பாங்க, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கள சொன்ன விதமே ஒரு கோபமாக ஒரு தோணியில் தான் பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் ஃபேவரபுளாக இருந்தவங்களாம் கூட இவங்களுக்கு எதிராக மாறுறதுக்கான, இவங்க மாற மாட்டாங்க, அவங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க, இவங்களை எதிராக நினைப்பாங்க, எதிரியாக பார்ப்பாங்க. இதனால தான் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக எதிரிகள் உருவாகிறதுக்கு காரணமே என்னென்னா, இவங்களை முழுசாக புரிஞ்சுக்காம தான். அவசரப்பட்டு இவங்களை கணக்கு போட்டுருவாங்க, இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறப்ப தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிய வரும், ஏன் இவங்க முன்னாடியே இந்த விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் சிம்ம ராசியில் திருமணமானவங்களுக்கு நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கைன்னு எடுத்துட்டாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வாக்குவாதங்கள், சண்டைகள், நீ என்ன சொல்லி நான் கேட்கறது அப்படின்ற மாதிரி, என்ன சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி, ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆளுமை, ரொம்ப ஆளுமையாக இருக்காங்க, இவங்க சொல்கிறதா பண்ணணும், இவங்க சொல்கிறதா செய்யணும் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் சிம்ம ராசியில் பிறந்த ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் அவங்க வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த வாக்குவாதங்களும் அந்த சண்டைகளும் அவங்களுக்கு அப்பப்போ பயங்கரமாக அதிகமாயிரும், அப்புறம் டக்குன்னு கம்மியாகும். திரும்ப சின்ன திடீர்னு ஒரு விஷயத்துக்கு கூட பெருசாக ரியாக்ட் பண்ணிடுவாங்க, திரும்பி அது அப்படியே அமைதியாகும். ஐயா, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், இதுதான் உண்மை அப்படின்றத நீங்களே சொல்வீங்க. என்ன தெரியுங்களா ஐயா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயத்தை யாராவது இது வரைக்கும் சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மை சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க கோவம் தான் படுவாங்க, டென்ஷன் தான் ஆவாங்க, வாயில் சில வார்த்தைகளோட தவறி விட்டுருவாங்க, திட்டிடுவாங்க. ஆனால் தனக்கான நபர் தான், அதாவது இவங்க யார் மேலே அன்பு பாசம் வச்சுருக்காங்களோ அவங்ககிட்ட தான் அதிக கோவத்தை காட்டுவாங்க. சரிங்களா? அவங்கள தான் வந்து சரியாக இருக்கணும், அவங்க தான் கரெக்டாக நடந்துக்கணும், அவங்க தான் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்க தான் அன்பு பாசத்தோடு இருக்கணும்னு இதை எல்லாமே அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு கோவம் வருது. அதே பாருங்கள், சிம்மராசிக்காரங்க அவங்க சொல்கிறத இவங்களுக்கு பிடிச்ச நபர்கள், இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பிடிச்ச நபர்கள் இவங்களை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டாலும் கோபமாக பேசுவாங்க, இவங்களை விட்டு நகுந்தரலாம்லாம் நினைப்பாங்க. ஆனால் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை எப்படின்னா, இவர்களுக்கு பிடித்தவர்கள் பிடிக்காத விஷயத்தையே செய்தாலும், கோபங்கள் வந்தாலும், சண்டைகள் போட்டாலும், பிரியணும்னு நினைச்சாலும் பிரிய முடியாது சிம்மராசிக்காரங்களால். ஏன்னா என்னதான் வெளிப்படையாக கோபங்கள், ஆக்ரோஷம், கத்துறது இதெல்லாம் பண்ணாலும் கடைசியாக ஆள் மனசில் ஒரு விஷயத்த சொல்கிறது தான் இவங்க பண்ணுவாங்க. அதுதான் சிம்மராசிக்காரங்க. எவ்வளோ இவங்களுக்கு பிடிச்ச, இப்போ கணவன் மனைவியே இருக்காங்கன்னு வைங்க, சரிங்களா? மனைவி வந்து சிம்ம ராசி, கணவன் வந்து வேற ஏதோ ராசின்னு கூட வச்சுக்கோங்க. மனைவி சொல்கிறத கணவன் கேட்குறதே இல்லைன்னு வைங்க. அப்போ பயங்கர கோபம் ஒரு மனைவிக்கு. அவங்க ஆரம்பத்தில் சொல்லியும் பார்ப்பாங்க அமைதியாக, இப்படி பண்ணணும் இப்படி செய்யணும்னு. ஆனால் இதெல்லாமே அவங்க கேட்காம கணவன் வந்து சில விஷயங்கள் தேவையற்ற கோபத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்றப்ப மனைவி ஓரளவுக்கு சொல்லி பார்ப்பாங்க. அப்புறம் பயங்கர கோபம் வரும், அப்புறம் வார்த்தைகளை சிதற விடுவாங்க. பயங்கர கோபம் வந்து ஊரை விட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம்லாம் யோசிப்பாங்க. ஆனால் கடைசியாக அவங்க ஆழ் மனசில் ஒரு விஷயம் சொல்லும், என்னன்னா பிரிந்து இருக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை உணர்த்தும். இதுதான் உண்மையிலுமே சிம்மராசிக்காரர்கள் அன்பு வைத்த, உண்மையான அன்பு வைத்த நபர்கள் உங்கள் லைஃப்பில் இற வந்துட்டாங்க அப்படின்னா இதுதான் நடக்கும் அவங்க லைஃப்பில். இது நீங்கள் எந்த எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்து யார் வந்து சிம்மராசிக்காரங்க பார்த்தாலும் மேக்சிமம் இந்த விஷயம் கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். உண்மையான அன்பு பாசம் உள்ள சிம்மராசிக்காரங்களுக்குள்ளே இதுதான் நடக்கும். சண்டை வருந்தான், பேசுவாங்க தான், கத்துவாங்க தான், ஏன் சில நேரத்தில் அடிச்சிருவாங்க கூட, அடித்தடி கூட நடக்கும்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் கடைசியாக அந்த ஒரு நொடியில் கைவிட மாட்டாங்க. அவங்க தான் முக்கியம்னு நிற்பாங்க. அதுதான் சிம்ம ராசிக்காரங்க. அப்போ என்னன்னா சிம்ம ராசிக்கார நண்பர்களே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இங்கே என்னன்னா, நம்மக்கிட்டையும் சில மாற்றத்தை கொண்டு வரணும். சிம்ம ராசிக்காரர்களிடமும் சில மாற்றத்தை தேவை, கண்டிப்பாக தேவை. ஏன்னா இங்கே உங்களை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் இந்த ராசி கிடையாது, எல்லாரும் இதே மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு கிடையாது, எல்லாரும் இதே மாதிரி தான் நடந்துக்குவாங்கலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனநிலையில் இருப்பாங்க. அப்போ நம்ம நினைக்கிறதா அங்கே நடக்கணும்னு நீங்கள் எல்லா இடத்துலையும் எதிர்பார்ப்பதே சில இடங்களில் பெரும்பாலும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருது. ஏன்னா இங்கே மற்றவர்கள் அனைவரும் அவரவர்களுடைய சொந்த அவங்களும் அவங்க அவங்களுடைய சொந்த கருத்துன்னு ஒன்று இருக்குது, அவங்க அவங்களுடைய தேவைகள்னு ஒன்று இருக்குது. அதுக்கும் நம்ம இடம் கொடுத்து தான் ஆகணும், மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். ஆகவே சிம்மராசிக்கார நண்பர்களே, உங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஆல்ரெடி இப்போ அஷ்டம சனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வண்டி வாகனங்கள் செலவு, வண்டியில் போகிறப்ப ஸ்லிப் ஆகிற மாதிரி போய் உழுகிற மாதிரி போயிருப்பீங்க. வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் அதுக்கு மருத்துவ செலவுகள் பண்ணுற மாதிரி ஆயிருந்திருக்கும். உங்களுடைய மனசில் ஆனால் ஒரு ஆழமான நம்பிக்கை, தன்னம்பிக்கை அதிகமாக கொண்ட நபர் நீங்கன்றனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் ஓடிட்டுருக்கீங்க. இதை கண்டிப்பாக நம்ம பண்ணிடுவோம், கண்டிப்பாக நம்ம செஞ்சிருவோம், நம்ம லைஃப் நல்லபடியாக வந்துருன்ற ஒரு ஆணியில் அடித்த மாதிரி ஆணியில் அடித்த மாதிரி உங்கள் மனசில் ஒரு விஷயம் ஆழமாக கிடக்கும். அதுதான் இந்த நம்பிக்கை. அதுதான் உங்களை இன்னை வரைக்கும் இயங்க வச்சுட்டு இருக்கு. அதை மட்டும் என்றைக்குமே இழந்துடாதீங்க. உங்களை சுற்றி நிறைய பேர் வரலாம், போகலாம், பேசலாம், உங்களை வந்து வேணும்னே ஏதாவது கேவலமாக பேசலாம், அசிங்கப்படுத்தலாம், சரிங்களா? வேணும்னே உங்களை கோவப்படுத்தி பார்க்கலாம். உங்களுக்கு உங்களை கோ சிம்ம ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் எப்பவுமே வச்சுக்காதீங்க, வச்சுக்கோங்க. என்ன தெரியுங்களா? உங்களை கோவப்படுத்துவாங்க, நீங்கள் ஃபுல் டென்ஷனுக்கு போயிடாதீங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறதே அதுதான். இந்த சுற்றி இந்த சிம்மராசிக்காரங்களை சுற்றி இருக்கிறவங்க மேக்சிமம் தேவை இவங்க மேலே பொறாமை கொண்ட நபர்கள், இவங்க மேலே க இந்த கண் திருஷ்டி மாதிரிலாம் படுது பார்த்தீங்களா, நிறைய பேர் இவங்க மேலே டார்கெட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நபர்கள் ஒருவேளை வெளியில் நல்லவங்களாட்டம் நடிச்சுட்டு இவங்க கூட நல்லவங்களாட்டம் இருந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை கோவப்படுத்தி கத்த வச்சு பேச வச்சு உங்களை கெட்டவங்களா போர்ட்ரேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த ராசிக்காரனுடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறப்ப தெரிய வந்த விஷயங்கள்லாம் தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். இப்படிப்பட்ட நபர்கள் உங்களை சுற்றி இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களை வேணும்னே உங்களை எல்லா கோபத்தையும் வர வைப்பாங்க. அதுக்கு நீங்கள் இடம் தந்துடாதீங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கோபம் வர்றப்ப சிரித்து கொண்டு அந்த இடத்த விட்டு நவுந்து மட்டும் பாருங்கள். நீங்கள் இதை மட்டும் பண்ணிருங்க, இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். சிம்மராசி நண்பர்களே, உங்களை கோவப்படுத்துகிறாங்க, உங்களை டென்ஷன் படுத்துகிறாங்க, உங்களை எப்படியாவது உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகளை வர வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன புன்னகையோட அந்த இடத்த விட்டு நீங்கள் நவுந்துருங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், சிம்மராசிக்காரங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துடுவீங்க. உங்கள் லைஃப் என்னன்றதை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த நபர்ன்றதை நீங்களே உணர்ந்துருவீங்க. ஏன்னா இங்கே தனக்கான நேரத்தை தனக்கான வாழ்க்கைக்கான விஷயங்களுக்காக பயன்படுத்தாமல் தேவையற்ற கோபத்தையும் தேவையற்ற மனசுதாபங்களையும் கொண்டு வந்து வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய பேர் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, எக்கச்சக்கமான நபர்கள். அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்டீங்கன்னா, எங்க தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்காக நான் அவ்வளோ நாளை நான் வேஸ்ட் பண்ணிட்டேங்க, தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்காக நான் கோவப்பட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு ஆளாயிட்டேங்கன்னு சொன்னவங்க நிறைய பேர். அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே நேரமும் காலமும் முதல்ல எதுக்காக கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு, எதுக்காக இந்த உலகத்துக்கு நம்மள அனுப்பியிருக்காரு, என்ன தேவை என்ன கடமை நமக்கு இருக்குன்றதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவையற்ற எந்த விஷயத்துக்காகவும் எங்கேயும் நிற்கவும் மாட்டீங்க, பேசவும் மாட்டீங்க. ஏன்னா நேரம் பத்தாது, இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தவே பத்தாது. இதுதான் உண்மை. உங்கள் லைஃப்க்கான தேடல் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டைமே பத்தாதுங்க. நீங்கள் எந்திரிக்கிறது, கிளம்புறது, சாப்பிட்றது, தூங்குறது, வேலைக்காக அலையிறது, உங்கள் முன்னேற்றத்துக்கான சிந்தனைகளை கொண்டு வர்றது, முயற்சி எடுக்கிறது, எங்க இதுக்கே நேரம் பத்தாதுங்க. இதில் எங்கே போய் நீங்கள் சண்டை போடுறதுக்கு, எங்கே நீங்கள் போய் மற்றவங்கள போய் எதிரியாக பார்க்கறதுக்கு, அதெல்லாம் டைம் வேஸ்ட். சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தர் எதிரியாக பார்க்குறீங்கன்னா அங்கே தான் நீங்கள் டவுன் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம், அங்கே தான் நீங்கள் தடுமாற போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு எதிரி யாருமே கிடையாது. இதுதான் உண்மை. உங்களை தான் யாராவது தேவையில்லாமல் எதிரின்னு நினச்சிட்டு திரிவாங்க. அவங்கள விட்டுருங்க, அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. உங்களுக்கு எதிரி யாருமே இல்லைன்றதை நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கோங்க. உங்களுக்கு எதிரி யார் தெரியுங்களா?
நீங்கள் ஒருவரின் மீது அவசரப்பட்டோ கண்மூடித்தனமாகவோ நீங்கள் வைக்கக்கூடிய அதீத நம்பிக்கை தான் உங்களுடைய எதிரி. அப்போ மிஸ்டேக் யார் பக்கம் இருக்குது? சிம்ம ராசிக்காரங்க பக்கம் தான் இருக்குது. அப்போ அவங்க தான் அந்த விஷயத்தில் சேஞ்ச் பண்ணிக்கணும், சரிங்களா? மற்றபடி மற்றவர்கள் பண்ணக்கூடியது, பேசக்கூடியது, உங்களை கோவப்படுத்துறது, இதுக்கெல்லாமே நீங்கள் இடம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களை பேச வச்சு கத்த வச்சு இதுக்கே உங்கள் நே உங்கள் உங்கள் லைஃப்பில் பாதி நேரத்தை இழக்க வச்சுருவாங்க. ஆளுமை திறன் கொண்டவங்க நீங்கள். நீங்கள் நினச்சா நீங்களும் வளர்ந்து பெரிய இடத்துக்கு வந்துடலாம். உங்களால் ஒரு பத்து குடும்பத்தை வாழவும் வைக்க முடியும். இந்த ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வேறுபாடே கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இருவரும் சமம்தான். ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அந்த வைப்ரேஷன் இருக்கும், ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்கும். ஆண்களால் தான் பத்து பேரை வச்சு வேலை வாங்க முடியும், பெண்களால் வேலை வாங்க முடியாதுலாம் கிடையாது. பெண்கள் இருபது பேரை வச்சு கூட வேலை வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமை கொண்டவர்கள். அது குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் சிங்க மாட்டோம் அவங்க, சரிங்களா? ஆனால் இதே ராசிக்காரர்களிடம் ஃபாலோ பண்ணக்கூடாத சில விஷயம் இருக்குது. இதையெல்லாம் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இந்த நவம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம்லாம் இதுக்கான சேஞ்சஸ்லாம் உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கால் எடுத்து வச்சு பாருங்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமாக உங்களுக்கு மாறும்னு உங்களுக்கு அன்னைக்கு தான் தெரியும். நான் வந்து உங்களுக்கு இந்த கிரகங்கள் ரீதியாக இப்படிப்பட்ட பலன் வரப்போகுது, இந்த ராஜயோகம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னெலாம் நான் சொல்லல. இப்போ நான் உங்களுக்கு ரா கிரகங்கள் ரீதியான பலன்களை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பக்கமாக வர்றப்ப ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் இருக்கிறப்ப நான் அந்த கிரகங்கள் ரீதியாக என்ன பலன்றதை நான் அப்போ நான் உங்களுக்கு தருவேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதுன்னு இனிமேல் வரக்கூடிய எல்லா வருடமும் உங்களுக்கான ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி முன்னேறிட்டே போகணும். அதற்கான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வெற்றியை பார்க்க பார்க்க முன்னேற முன்னேற பணிவு அதிகரிச்சுக்கிட்டே போகணும். பணிவு தான் சிம்மராசிக்காரர்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும். பணிவு அற்ற வெற்றி, பணிவு இல்லாத ஒரு வெற்றி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தடுமாற்றத்தை ஏற்படுத்திடும் லைஃப்பில். அப்போ நீங்கள் வெற்றி அடையலாம், ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணிவற்ற, பணிவு இல்லாத ஒரு குணம் பலதரப்பட்ட சரிவுகளுக்கு உங்களை கொண்டு போயிடும். அதனால் ஏன் இதை நான் முன்ன இதை நான் அழுத்தமாக சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச நல்லதை பண்ணிடுவீங்க, வெற்றியை பெற்றுருவீங்க. ஏன்னா அதுதான் சிம்மராசிக்காரங்க. யார் சிம்மராசிக்காரங்கன்னா யார்? சூரியன் தான் உங்களுக்கு அதிபதி. சூரியன் யார் சொல்லுங்கள்? கிரகங்களின் தலைவன். ஒரு நாள் சூரியன் இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகும்? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லான நபர்கள்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு தலைவனுக்கு தகுதி என்ன தெரியுங்களா?
தலைவனுக்கு தகுதி தலைமை பண்பும் பணிவும், இது ரெண்டுமே இருக்கணும் ஒரு தலைவனுக்கு. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பதிவு பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்குமே தலைமை பண்பு உங்களுக்கு இருக்கணும். அதே போல் வளர வளர பணிவும் தேவை. எதுவும் இல்லாதவர்களுக்கு தான் நீங்கள் அதிக மரியாதை தரணும். இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மரியாதை தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இல்லாதவர்களுக்கு நீங்கள் அதிக மரியாதை தரணும். அவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். மனிதர்களை சமமாக மதிக்க கற்றுக்கணும். இன்றைக்கி நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம், இதுதான் நம்ம நம்ம கெத்தை காட்டிட்டோம், நம்ம தான் வந்து இனிமே அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எண்ணத்தையும் தலைக்கு கொண்டு போயிட்டாங்கன்னாவே சிம்மராசிக்காரங்க அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ். அவங்க அதுக்கப்புறம் முன்னேறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை புரிந்து கொண்டு, இதை தெரிந்து கொண்டு, பணிவுடன் அடக்கத்துடன் அனைவருக்கும் நல்லதை நினச்சி தன்னுடைய மிகப்பெரிய சக்தியான தன்னம்பிக்கையை விதைத்து முன்னேறி வரக்கூடிய சிம்மராசிக்காரங்க மிகப்பெரிய நபராக மாறுவாங்க. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா மைனஸையும் சரி பண்ணிடுவாங்க. ஐயா, ஒரு வண்டி பழுதாகுது, என்ன பண்ணுறோம்? போய் ஒரு மெக்கானிக் ஷாப் கொடுத்து அங்கே வந்து அதை ஒவ்வொரு பழுதாக சரி பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம அந்த வண்டியை எடுத்து நல்லா ஸ்மூத்தாக ஓட்டுறோம். இதே தான் நம்ம லைஃபும். ஒரு மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ கண்டிப்பாக தவறுகள் செய்வான். தவறுகள் செய்பவன் தான் மனிதன். ஆனால் அந்த தவறை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்து கொள்வன் மாமனிதன். அப்படி தான் சிம்மராசிக்காரங்க இருக்கணும். இனி இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எதை எதெல்லாம் மாற்றிக்கணும், இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் எதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதோ இதெல்லாம் மாற்றிக்கணும், நான் எதெல்லாம் நான் சொன்னனோ அதெல்லாம் நீங்கள் இனிமேல் மாற்றிக்கங்க. கூட பழகிறவங்ககிட்ட எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசிக்காரர்களில் யார் யாரெல்லாம் கொடுத்து வச்சவங்க தெரியுங்களா? யார் யாரெல்லாம் பாக்கியம் பண்ணவங்க தெரியுங்களா? யார் யாரெல்லாம் அதிர்ஷ்டசாலி தெரியுங்களா? வாழ்க்கை துணை சரியாக அமைந்தவர்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எந்த உறவு உங்களுக்கு சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, வாழ்க்கை துணை மட்டும் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிட்டா நீங்கள் தாங்க கொடுத்து வச்சவங்க, நீங்கள் தாங்க பாக்கியசாலி. ஏன்னா ஏன் இதை நான் வாழ்க்கை துணைன்றதை சொல்கிறேன்றது சிம்ம ராசிக்காரங்களுடைய மனசுக்கு தான் தெரியும். எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அந்த இடம். வாழ்க்கை துணைன்றது சிம்மராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய இடம். அந்த இடம் மட்டும் சரியாக உங்களுக்கு ஃபில்லப் ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கான நபர் உங்களை தேடி வந்துட்டாங்க அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் உங்கள் மேலே அக்கறை வச்சு பாசம் வச்சு உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு மரியாதை கொடுத்து, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை தள்ளினாலும் பயங்கர கோவம் வந்துடும் சிம்மராசிக்காரங்க. காசு இருக்குது, பணம் இருக்குது, இல்லை, ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்துடணும்னு எதிர்பார்க்குறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்போ ஆரம்பத்தில் எதுவும் இல்லாமல் கஷ்டப்படுற சூழ்நிலையிலும் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அப்பையும் அவங்க வாழ்க்கை துணையை அவங்களுக்கு மரியாதை தரணும், இம்பார்ட்டன்ட் தரணும். அதை எல்லாம் சிம்மராசிக்காரங்க மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படிலாம் நம்மளை ஒருத்தர் ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படிலாம் நம்மளை ஒருத்தர் பார்க்குறாங்க, எப்படிலாம் மரியாதை கொடுக்குறாங்களா இல்லையா, இதை எல்லாம் மனசுக்குள்ளே வச்சு அவ்வளோ சீக்கிரம் அவங்க மறக்கவே மாட்டாங்க. நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா அது அவங்க அவங்க அது ஒவ்வொரு ராசிக்கான குணங்கள்ன்ற மாதிரி அது அப்படிதான். சிம்ம ராசிக்காரங்க தொடர்ந்து ஒருத்தர் தவறு செய்கிறாங்கன்னா அது எந்த உறவாக இருந்தாலும் அவங்கள மன்னிக்க மாட்டாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, கேட்கல, திரும்ப திரும்ப அவங்க அந்த தப்பை தான் பண்ணுறாங்கன்ட்டா அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. அதுக்கான தண்டனையை அனுபவின்ட்டு போயிடுவாங்க. அதுதான் சிம்ம ராசிக்காரங்க. எப்படி சூரியன் ஒவ்வொரு திசைக்கும் அளந்து அளந்தா க ஒளியை பரப்புது கிடையாது, சம பங்கோட எப்படி சூரியன் ஒளியை பரப்புதோ நான்கு திசைக்கும், அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்களுடைய அன்பாகட்டும், பாசமாகட்டும், கோபமாகட்டும் எல்லா இடத்துலையுமே தருவாங்க. எல்லா நபருக்குமே தருவாங்க. கோபத்தையும் தருவாங்க, பாசத்தையும் தருவாங்க, அன்பையும் தருவாங்க, பாதுகாப்பையும் தருவாங்க, நல்லதையும் தருவாங்க. ஆனால் யாருக்கும் கெட்டது மட்டும் தரவே மாட்டாங்க. ஆனால் கெட்ட பேரை இவங்களுக்கு உருவாக்குவாங்க. இவர்களுக்கு ஆகா இவங்களை ஆகாத நபர்கள்னு நினைக்கிறாங்க பாருங்க அவங்க. ஆகவே இங்கே யாரை கண்டும் தடுமாறவே கூடாது சிம்மராசிக்காரங்க. புரியுதுங்களா? தடுமாறவே கூடாது. யாரை பார்த்து யார் சொல்றது, ஏன்னா நாளைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. உங்களை அலட்சியை தான் படுத்துவாங்க, உங்களை கேவலமாக தான் பேசுவாங்க, இவங்களாம் என்னத்தை பண்ணிடுவாங்கன்னு தான் நினைப்பாங்க. ஐயா, நாளை நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் முயற்சிகளும் நீங்கள் யார் என்பதை இந்த ஊர் உலகத்திற்கு உணர்த்தும். உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் நண்பர்கள்னு எல்லாருக்கும் ஐயா நீங்கள் எதிர்கால திட்டத்தை இன்னைக்கு பலமாக தீட்டணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த இடத்துல இருக்கணுன்றதை இன்னைக்கு நீங்கள் தீர்மானம் பண்ணணும். அப்போ இன்னைக்கு நீங்கள் பண்ண தீர்மானம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு நீங்கள் மாதம் நாலாயிரம் மூணாயிரம் சம்பளத்தில் கூட இருக்கலாம். அதை நினச்சி இன்னைக்கு யாராவது கேவலமாக சிரிக்கலாம், உங்களை பார்த்து ஏளனமாக பார்க்கலாம். ஆனால் இது பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு நீங்கள் தீர்மானம் விதித்து அதற்கான முயற்சியும் தேடலும் உங்களுக்குள்ளே இருக்குன்றது இங்கே யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த இன்னைக்கு யாரெல்லாம் நம்மளை கேவலமாக நினச்சாங்களோ அவங்க இந்த பத்து வருடம் கழித்து உங்களை பார்க்கும்போது எப்படி நினைப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. அதை இப்போவே உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஆழமாக விதைக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வருடம் முடியிறப்பையும் அந்த அடுத்த வருஷம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நினைக்கிறது மட்டும் போதாது, அதை ஆழமாக விதைத்து அதற்கான அதிர்வலைகளை உருவாக்கணும், அதற்கான தேடலை கொண்டு வரணும். அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா சிம்மராசி நண்பர்களே நீங்கள் பாருங்கள், நீங்கள் பாருங்கள், தேவையில்லாமல் எங்கேயுமே நேரத்தை வீணாக்க மாட்டீங்க. நெகட்டிவாக பேசுகிறவன்ட்டெல்லாம் வந்து நீங்கள் விலகி ஓடிடுவீங்க. எப்போ ஆளை விடுப்பா எங்கிட்ட நெகட்டிவாக ஒரு வார்த்தை கூட பேசாத, அதை கேட்க எனக்கு நேரமே கிடையாது, என்னை தயவு செஞ்சு விட்டுருன்ட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்க. இங்கே உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பல கடமைகள் காத்துட்ருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், நான் எனக்கு நல்ல வேலை கிடச்சிட்டா போதும்பா, நான் வீடு கட்டிட்டுனா போதும்பா, அது மட்டும் பண் பண்ணிட்டா போதும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கிடையாது. அதன் பிறகு தான் உங்களுக்கான கடமைகளே ஆரம்பமாகும். அப்போ இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து முடிக்கும் வரை உங்களுக்கான ஒவ்வொரு கடமையும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, அழகா, திறமையா, சாதுரியமாக எவன் ஒருவன் வெற்றி கண்டு கொண்டே வருகிறானோ அவன் வரலாறு படைத்தவனாக மாறுகிறான். இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புகிறேன். எங்கேயோ எவனோ உட்காந்து சும்மா கத்திட்டு இருக்கிறான்னு நினச்சிடாதீங்க. பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகளை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த பதிவு ஏன் உங்கள் கண்களில் பட்டது என்று உங்களுக்கு தெரிய வரும். இனியாவும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.